ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் வந்து வாங்கிட்டு வந்தோம். சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சங்கரா மீன். அந்த கேரளா ஸ்டைல் குழம்பு எப்படின்னு கேட்டாங்க. பாருங்கள், எல்லாம் போட்டு அம்மா கொதிக்க விட்டுட்ருக்காங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் ஏன்னா வெங்காயம்,
தக்காளி, பூண்டு.
தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஏதோ சமையல் பயங்கரமாக ஆகிட்டுருக்கு. இங்கே ஃபிஷ் வந்து வாங்கிட்டு வந்த ஃபிஷ் இதுக்குள்ளே இருக்குது. இதுதான் வந்து சங்கரா மீன். சாதம் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது எல்லாமே ஒன்றா வதக்கி கொதிக்கணுமாம்மா? மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து
எல்லாம் ஒரே கரைச்சிட்டு போட்டு
அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தாளிக்கணுமா? இல்லை
தாளிக்கணும். இதாங்க வேணும்.
ஃபஸ்ட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், அப்புறம் வெந்தயம், அப்புறம் எல்லாம் நுணுக்கி போட்டு ஒரு பவுடர் ஒன்று போட்டாங்க.
மஞ்சத்தூள்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றணுமாம்மா? தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றணும். இதுக்கப்புறம் நல்லா இது சுண்டி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா மீனை அதில் போட்டுருவாங்க. தாளித்து ஊற்றிட்டா வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு தாளித்து ஊற்றணும். வெந்தயம் கொஞ்சம் போட்டு இன்னும் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் மீன் போடும்போது காமிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புல மீன் போட போகிறாங்க. போடுங்கம்மா, மீனை எடுத்து அதில் போடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு கொதித்தோடனே மீனை போட்டுட்டு கடைசியாக தாளித்து ஊற்றிடுவாங்க. எல்லா மீனும் இப்போ குழம்புல கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதுதான் நம்மளோட சின்ன கிச்சன். இங்கே ஒரு சாமி ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன் ஜாமான்லாம் ஃபுல்லாக இங்கே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம கிச்சன். சின்னதாக இருக்குது, ஆனால் கொஞ்சமாக நீட்டாக இருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தாளித்து ஊற்றினோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்து நம்ம சாமி அறையை காமிக்கலாம். அம்மு தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க, சிங்கப்பூர் அம்மு தான் கேட்டுட்டு இருந்தாங்க, உங்கள் வீட்டை காமிங்க அக்கா அப்படி சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளோட சாமி அறை, குட்டி சாமி அறை. இதில் பாருங்கள், லட்சுமி, பைரவர் எல்லாருமே இருக்காங்க.
எங்கள் பைவி வந்து கீழே படுத்து தூங்குறாங்க. பிங்கி அவங்க பாப்பா, இவங்க பிங்கி அவங்களோட பாப்பா, அவங்க அம்மா இவங்க பாப்பா, பிங்கி பாப்பா. அடுத்தது பைட்டு அப்பா எங்கே? பைட்டு அப்பா, பைட்டு அப்பா தூங்குறாரு. ஐ எப்படி பார்க்குறது பாரு. நம்மளோட அதாவது தோட்டம் சொல்லலாம், குட்டி தோட்டம். இதுதான் வந்து ஒரு ஃப்ளவர் செடி சூப்பராக நேற்று பார்த்தேன், அதான் கொண்டு வந்து ஊனி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பூ பூக்கும், பார்த்தீங்கன்னா பொக்கே பூ மாதிரி செம்ம அழகாக இருக்கும். இது வந்து துளசி, இப்போ தான் துளிர் விட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டு ஃபுல்லாக. எங்கள் பிங்கி வந்து கடித்து பார்க்க போகிறா, அடி வாங்க போகிறா. எதுக்கு இங்கே வந்தா பிங்கி? எதுக்கு இங்கே வந்தா? வந்து இந்த மணி பிளான்ட்டெல்லாம் கடிச்சு கடிச்சு போட்டு வச்சுருவா. எல்லாமே மணி பிளான்ட்டு. அப்படியே படுத்திருக்கா. திட்டுவாளா என்ன பண்ணுறான்னு பார்த்துட்ருக்கா. ஆ தோட்டத்தில் எதுவும் பண்ண கொன்னுடுவேன், கொன்று பிச்சிருவேன் பிச்சு. என்ன போல் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நான் வளர்த்துட்ருக்கேன். முன்னாடி கீரையெல்லாம் போட்டிருந்தேன், அதெல்லாம் பயிர் பண்ணி எடுத்தாச்சு கீரையெல்லாம். இப்போ வந்து சும்மா ஃப்ளவரு இந்த மாதிரி துளசி இந்த மாதிரி வீட்டில் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சா போய் பார்ப்போம், தாளிச்சிட்டாங்களா பார்ப்போம். இப்போ இந்த ஆனியன் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க ஆனியனை வச்சு தாளித்து குழம்பு ஃபுல்லாக கொதிச்சோன்னே அதுக்குள்ளே துப்பக்கடின்னு போட்டுற வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சங்கரா மீன் குழம்பு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு அடுத்த வீடியோ எல்லோரும் கேட்டிங்க இல்லையா, கேரளா குழம்பு மீன் குழம்பு எப்படின்னு, அதுதான் போட்டாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட்டு டிப்ஸு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம், பாய்.